Om sairam, ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். தினம் தினம் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். ஒரு பிரார்த்தனை என்பது, சாதாரணமான பிரார்த்தனை என்பது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நியாயமான பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கூட்டு பிரார்த்தனைக்கு கூடுதலான வெற்றி கிடைக்கும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டை நம்ம பார்க்க வரோம். ஒரு பிரார்த்தனை. நிறைய பேருக்கு இந்த பிரார்த்தனை இருக்குது. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி கேட்கப்படுகிற ஒரு நல்ல ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி என்னென்னா, எப்படி என்னுடைய வீடு வற்றாமல் பண வரவு இருந்து கொண்டே இருக்கும், எப்பவும் பணம் வரணும், எப்பவும் போய்கிட்டே இருக்கணும், என்னுடைய ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி எப்படி பிரச்சனை இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? கண்டிப்பாக வேணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யம் நமக்கு வேணும். இதுக்காக ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக பரிகாரம் நமக்கு முன்பாக கிடைச்சிருக்குது. நல்ல ஒரு முக்கியமான பரிகாரம். இந்த பரிகாரத்தினுடைய முறை என்ன அப்படின்னா, வீட்டில் இருந்து சுமார் நம்ம வீட்டில் இருந்து நம்ம குடியிருக்கிற வீட்டிலேருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தூர தூரம் இருக்கிற எயிட்டி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு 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 எட்டு திசைகள் இருந்தும், எயிட்டு டைரக்ஷன், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வ வடகிழக்கு தென்கிழக்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எட்டு எட்டு திசைகள்லேருந்தும் ஆறு, குளம், ஏரி, கடல், இந்த மாதிரி புனிதமான நீர்நிலைகள் குறைஞ்சது எட்டு கிலோமீட்டர் இருக்கணும். அந்த மாதிரி டிஸ்டன்ஸ்லேருந்து புனிதமான இந்த நீர்நிலைகள்லேருந்து தண்ணி கொண்டு வந்து அந்த அந்த நீரை ஒரு செப்பு ஒரு குடத்தில், ஒரு சின்ன சின்ன குடம், அதில் நிரப்பி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி உங்களுடைய வீட்டில் எட்டு திசைகளும் ஒரு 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 குடத்துலையும் எட்டு எட்டு தி எட்டு திசையிலேருந்து எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி எட்டு குடங்களாக ஆக்கி, எட்டு திசை நம்ம வீட்டில் இருக்கு இல்லையா, அந்த எட்டு திசைகள்லையும் அதை புதைக்கணும். நான் ஃப்ளாட்டில் வாழ்கிறேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, சின்ன சின்ன குடுவைகளில் அதை வச்சுட்டு எட்டு திசைகளையும் அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம், எங்கேயாவது வச்சு வச்சிடலாம். இதனால் பணப்பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. மிகப்பெரிய செல்வந்தர்கள் வீட்டில் இதை செய்கிறாங்க. வீட்டில் வற்றாத பணம் வந்து கொண்டே இருக்கும். நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், மார்வாடிகள் இடத்துலலாம் நான் பார்த்துருக்கேன். இதனால் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். வீடு வளமாக இருக்கும், சுபிக்ஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். இதை ரகசியமாக செய்கிறது அப்படிங்கிறது தான் சிறப்பு. நம்ம செய்கிறத மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது. இது ரகசியமாக, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யும்போது சொல்லக்கூடாது, என்ன செய்கிறேன்ட்டு தெரியக்கூடாது. சாயினுடைய சக்தி நம்ம வீட்டில் வந்துடும். பிரபஞ்சத்தினுடைய சக்தி, பஞ்சபூதத்தினுடைய இணைவு அந்த நேரத்தில் நமக்கு, நம்ம அந்த இணைப்பு நம்ம கிடச்சிரும். சாய் பக்தர்களே, இது வெறும் ஒரு ஒரு யுக்தி அப்படிங்கிறது இல்லை. இது வெறும் ஒரு சாதாரணமான ஒரு பரிகாரம் இல்லை, ரொம்ப சக்தி மிகுந்த பரிகாரம். அதனால தான் நான் சொல்கிறேன், இது ஒரு ஆன்மீக கவசம் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த நீர் வந்து வெறும் நீர் அல்ல, அது இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியினுடைய ஓட்டம். அது வந்து இந்த எட்டு திசை நம்ம வச்சோம் இல்லையா, அந்த எட்டு திசையும் திசை அல்ல, திசைகள் அல்ல, அது அண்ட சக்தியினுடைய வாயில்கள், இந்த அண்ட பிரபண்டத்தினுடைய வாயில்கள். அதை அந்த செம்பு குடத்தில் எடுக்கிறது அப்படிங்கிறது அழிவடையாத இந்த சூரிய சக்தியை வீட்டில் நிலைநிறுத்துவது. அந்த தண்ணி நம்ம எடுத்துன்னு வந்த தண்ணி வந்து சூரிய சக்தி ஏற்கனவே அது வந்து உள்வாங்கி இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், அந்த நீரை புதைக்கிறதோ அல்லது நம்ம வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதோ இந்த பஞ்சபூதங்களை மண் மண் நீர், ஒளி, காற்று, ஆகாயம் இதை வந்து சமநிலைப்படுத்துது, மனோசக்தியை அதிகப்படுத்துது. இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு மனசு அப்படிங்கிறது, உயிர், மனசு, உடம்பு எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் இந்த சக்தியோடு சேர்ந்து சாய் பக்தி சேர்ந்து சாய்பாபா நமக்கு சொன்னதை நாம் செய்கிறோம். நான் எங்கே நான் எங்கே அழைக்கப்படுகிறேனோ அங்கே நான் வருகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்பா சொல்கிறார், நான் அழைக்கப்படுகின்ற பொழுது என்னை நோக்கி நீ ஓரடி வந்தால் உன்னை நோக்கி நான் நூறடி வருகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவரை அவரை கும்பிட்டுட்டு இதெல்லாம் செஞ்சோமானா பணமும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் நம்ம பக்கம் வந்து சேரும் அப்படிங்கிறது நிச்சயம். ஆகையினால நம்ம ஏற்கனவே சொன்ன இதை நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தினுடைய ஆழமான ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு அது விளக்கத்தையும் தர்றேன். இப்போ ஆற்று நீர் இருக்குதுன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில் ஒரு நல்ல ஓட்டத்தை தரும். இப்போ ஏரி நீரை கொண்டு வந்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், ஏரி நீர் கூட கொண்டு வரலாம், அது வந்து அமைதியை தரும். அப்புறம் க ஒரு பக்கம் வந்து கடல் நீர் கொண்டு வந்திருக்கோம்னு வச்சுங்களேன், அது வந்து பெரும் செல் பெருகு பெருகக்கூடிய செல்வத்தை நமக்கு தரும். அப்புறம் ஒரு குளத்துலேருந்து ஒரு பக்கத்துலேருந்து குளத்த நீரை கொண்டு வந்திருக்கோம்னு வச்சுங்களேன், அது குடும்பத்தில் ஒற்றுமையை நமக்கு தரும். அப்புறம் இன்னொரு பக்கம் மலையிலேருந்து கொண்டு வந்தோம்னு வச்சுங்களேன், மலையில் ஊற்று வருதுன்னு வச்சுங்களேன், அந்த ஊற்று தண்ணியை கொண்டு வந்து வச்சுனாக்கா அந்த மன சுத்தத்தையும் குடும்ப சுத்தத்தையும் குடும்ப ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தரும் அப்படிங்கிறது நிச்சயம். அடுத்து ஆறாவதாக புனித தெய்வ நீர்நிலைகள். இப்போ ஒரு ஒரு தெய்வ நீர்நிலை, ஒரு கோவில் இருக்கிற இடத்துல ஒரு நீர்நிலை இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து கொண்டு வந்தோம்னாக்கா அது பக்தியும் ஆன்மீக வலிமையும் நமக்கு தரும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்து ஏழாவதாக பாதாள நீர். பாதாளத்தில் தண்ணி கிணத்து, பாதாள கிணறுலாம் சில கோயில்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம கொண்டு வந்தோம்னாக்கா அந்த அது வே வேரோட நமக்கு இணைப்பை தரும், நமக்கு வேர் வேரோட நமக்கு இணைக்க இணைப்பை தரும். அப்புறம் எட்டாவதாக இன்னொன்று நான் சொல்லணும், மழை நீர். மழை தண்ணி கூட பிடிச்சிக்கலாம். ஒரு இடத்துல ஒரு பக்கம் கிடைக்கலன்னா மழை மழை தண்ணி, அந்த மழை நீர் அது சுபிக்ஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு தரும். இந்த தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எட்டு திசையிலும் நம்ம வந்து புதைக்கிறதோ அல்லது ஃப்ளாட்டாக இருந்தால் வச்சு வைக்கிறதோ, வீட்டையே நம்ம வீட்டையே வந்து ஒரு சாய் பாபானுடைய சக்தி எந்திரமாக மாற்றிரும். இந்த வீட்டையே எந்திரமாக மாற்றிரும்.
அது அவ்வளோ பெரிய ஒரு சக்தி. அதனால் எல்லாருமே இதை செய்யுங்க. சகோதர சாய் சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் கண்டிப்பாக பணம் வரலன்னு க கவலைப்படக்கூடிய எல்லாருமே இதை நம்ம வந்து செய்யணும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு பிறகு நீங்கள் சொல்லுங்கள். தொழிலில் கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும், கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும். நான் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். சிந்திக்கிறோம், அதுக்கப்புறம் செயல்படுறோம், வெற்றி பெறுறோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.